வணக்கம் உறவுகளே. பழையபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கட மாமரத்துக்கு கீழே நிற்கிறோம். மாங் மாங்காய் எல்லாம் இந்த பக்கத்தில் கிடந்த எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டாச்சு பழுக்க வச்சு. ஒன்று ரெண்டு அங்கனைகளை தொங்கி கொண்டிருக்கிறார் பாருங்கோ. அது இன்னும் கொஞ்சம் முத்த கிடக்குது. அதுக்கு கீழே தான் இன்றைக்கு கட்டிங் போடுவோம்னு வந்திருக்கிறோம். ஓகே, அழகா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னது மயின் காக்கா வந்து நிற்கிறேன். காக்கா வந்து நின்றுட்டு போகிறேன். ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடு இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் ரவையில் புட்டு தான் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். அதோட வந்து டின் மீன் சம்பல், டின் மீன்லேயும் ஒரு சம்பல் வித்தியாசமான ஒரு சம்பல்லாம் போட்டு காட்ட போகிறேன். எல்லாருமே பச்சையில் வெங்காயம் மிளகாய் வெட்டி போட்டு ஒரு சம்பல் போடுவினோம். இது வந்து நான் டின் டின் மீனை பொரிச்சு வச்சு உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இந்த சம்பலை போட்டு காட்ட போகிறேன். கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் வளமையாக இது செய்கிறேன். நான் இப்போ எல்லா வீடியோவுக்கும் வித்தியாசம் வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சு போடுவேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அதோட வந்து என்னுடைய வீடியோவை வந்து எல்லோருமே சப்போர்ட் பண்ணுறீங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேர் எல்லோருக்குமே சொல்லி இன்னும் ஒரு கொஞ்சம் கூடுதலாக சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் தாங்கோ. ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். யாராவது எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் ஒருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவை எடுத்துருக்கிறேன். இது வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் ரவை எடுத்துருக்கிறேன். நல்ல வெள்ளை ரவையாக இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெட்டு, வெங்காயம் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. கரெட்டு நான் ஒன்று பெருசு எடுத்தேன். பம்பா வெங்காயம் ஒன்றரை பாதி எடுத்துருக்கிறேன். லீக்ஸ் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். திருவல் தேங்காய் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இவ்வளவு எடுத்துருக்கிறேன். இது வந்து எங்களுக்கு ரவை புட்டு. இன்றைக்கு ரவை புட்டு தான் அவிக்க போகிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன், இது வந்து சுண்டல் தான் செய்ய போகிறேன். க கருவேப்பமிலை, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்தது வந்து உப்பு, வெட்டுத்தூள், மஞ்சள் தூள், மிளகு சீரகத்தூள், தேவையான அளவு எண்ணெய். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சட்டியை வச்சுட்டு இந்த ரவையை மெல்லிசாக வறுத்தெடுக்க போகிறோம். ஆக ஆக பெருசாக வறுக்க கூடாது. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நான் ரவையை போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெல்லிசாக வறுத்து கொண்டிருப்போம்.
மெல்லி அடை இதில் விட்டு வருங்கோ. இது வந்து என்னன்னு சொல்றது, லட்டு மற்றது லட்டு உப்புமா அதுகளுக்கு வறுக்கக்கூடிய மாதிரி வறுக்க தேவையில்லை. கொஞ்சம் முன்னால் அந்த சூடு பிடிச்சா சரி. இதை வந்து நல்ல வடிவா நான் நல்ல வடிவா அந்த சூடு பிடிக்க மட்டும் வறுத்தெடுங்கோ. இப்போ வந்து எங்களுக்கு வறுத்தது காணும். இப்போ நான் வந்து இப்படி ஒரு பேசின்ல ரக்க போகிறேன். அடி பிடிக்காமலுக்கு ரக்கி எடுங்கோ. ஏன்னு சொன்னால் இது கடுமையாக வறுக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் தண்ணிகள் ஒன்றும் விட்டு குழைக்கிறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரிக்கு பால் போல வெள்ளையாக இருக்கும், வறுத்தெடுங்கோ. அடுத்து அதுக்கு பிறகு இப்போ வந்து நாங்கள் புட்டா விற்கிறதுக்காக தண்ணியை கொதிக்க வைப்போம். இதை வந்து நாங்கள் மேலால் சும்மா வச்சு விடுவோம், கொஞ்சம் சூடாகட்டுக்கும். இப்போ வந்து இந்த ரவை இருக்குதானே, இந்த ரவைக்குள்ளே வந்து நாங்கள் போடுற மிளகறிகளை போட்டுக்கொள்ளுவோம். இதை சூடோடையே நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். தேங்காய் பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூவை போட்டுக்கொள்கிறேன். திருவேக்குள்ள வந்து கருப்பு இல்லாத மாதிரி திருவி எடுங்கோ. அடுத்தது கேரட்டை போட்டுக்கொள்கிறேன். இந்த கேரட்டு வந்து கொஞ்சம் அந்த நீட்டு நீட்டாக அந்த கொஞ்சம் மொத்தமாக சீவி கொள்ளுங்கோ. அடுத்ததாக வந்து பாருங்க வெங்காயம். இதுக்குள்ள வந்து பச்சை மிளகாய் ஒன்றும் போடக்கூடாது. அடுத்ததாக வந்து லிக்சைம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவாக போட்டுக்கொள்ளுங்கோ. இவ்வளோத்தையும் நாங்கள் இப்படியோ குழச்சி எடுக்கிற போகிறோம். அதுக்கு முன்னம் வந்து உப்பை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுங்கோ. எல்லாத்துக்கும் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை வந்து வடிவாக கலந்து விட வேணும். ரவை வந்து மெல்லிய சூடு தான், ஆனால் இருந்தாலும் அந்த சூட்டோட கலக்க வேணும். இதை வந்து வடிவாக இந்த மாதிரிக்கு கலந்து கொண்டிருக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த மரக்கறியில் இருக்கிற ஈரங்கள் எல்லாம் எங்களுக்கு இதுக்குள்ளே ரங்கி நல்ல இதாக வரும். இதை வந்து நாங்கள் ஒரு பத்து நிமிஷமாக இப்படியே வைக்க போகிறோம். தண்ணியை நான் கொதிக்க வச்சிருக்கிறோம். மெல்லிசா அது கொதிச்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் கிடக்கிற ஈரங்கள் இன்னும் ரங்க வேணும். அதனால் இப்படியே ஒரு பத்து நிமிஷமாக இதை மூடி வைக்க போகிறேன்.
நான் இதை அவிய புட்டை வந்து அவிய வைப்போம்னு தான் பார்த்தேன் நான். பாருங்க, கசக்க கசக்க நல்ல ஈரப்படியாக வந்து ஒன்று இருக்குது பாருங்க, உங்களுக்கே தெரியும். நல்ல வடிவாக கசக்க வேணும். அப்போ தான் எங்களுக்கு இதில் இருக்கிற ஈரங்கள் எல்லாம் இந்த மரக்கறியில் இருக்கிற ஈரம் எல்லாம் இந்த ரவையில் ரங்க எங்களுக்கு சரியான பதத்துக்கு வரும். இதுக்குள்ளே வந்து தண்ணிங்கெல்லாம் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் இந்த களிப்பத்துற இது வந்துவிடும். அதனால் இந்த மாதிரியே அவிச்செடுக்க எங்களுக்கு அவியைக்குள்ளே சரியான பதத்துக்கு எங்களுக்கு வரும். மரக்கறி எல்லாம் இந்த தண்ணியாக வேறு அவியைக்குள்ள சரியான பதத்துக்கு வரும். பார்த்தீங்களா, இப்போவே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு பதத்துக்கு வந்துருக்கு பாருங்க. நல்லா பிணைஞ்சு குழைக்க வேணும் பாருங்க. இந்த இப்போவே நல்ல ஈரப்பதமாக வந்துடுது எங்களுக்கு. இது இப்படியே பத்து நிமிஷமா இருக்கட்டுக்கு நாங்கள் அதுக்கு பிறகு பார்ப்போம். என்னன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவிய வைப்போம். இப்போ கொஞ்சம் மூடி இருக்கட்டுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த புட்டுப்பானையை வச்சேன் நான் அதை வந்து ரக்க போடுறேன். என்னன்னு சொன்னால் அது பத்து நிமிஷமா இருக்கத்தானே வேணும். அதுக்கிடையில வந்து நாங்கள் இந்த மீன் மீன் தின்ன நாங்கள் பொரிச்சு எடுப்போம். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டுட்டு நான் டின் மீனுக்கு வந்து உப்புகளை கொஞ்சம் போட்டு சேர்ப்போம். அதையும் வடிவா நல்லா வடிவாக கழுவி தான் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெயை வந்து நல்லா அளவாக கொஞ்சமாக விட்டுட்டு இங்கால பார்த்தீங்கன்னா டின் மீன் வந்து பாருங்க நல்லா அளவு இது சாரி நல்லா வடிவாக க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் நல்லா நீட்டாக முள்ளெல்லாம் நடுமுள்ளெல்லாம் எடுத்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் படித்து வேறு தண்ணி எல்லாம் விட்டு நாங்கள் வடிவாக வச்சிருக்கிறோம். சரியான காற்றா இருக்குது கொஞ்சம் வேறு மூடுறதுக்கு சரி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டின் மீனுக்கு இப்போ நாங்கள் தேவையான பொருளை போட்டு கலப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டின் மீனை தெரியுதானே இங்கே பாருங்க. இதுக்கு மேலால் நான் ஏற்கனவே கழுவின வடியாக இதுக்கு உப்பு பத்தாது, உப்பு கொஞ்சம் போட்டு இதை வந்து வடிவாக பொரிச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து மேலால் கொஞ்சமாக கிணக்க உப்பு தேவையில்லை, கொஞ்சமாக உப்பை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு பொரிச்சு எடுப்போம். இதை வந்து நாங்கள் இப்படிதான் கொஞ்சம் கையால் தான் இதை நாங்கள் குழைச்சி விட வேணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த மஞ்சள் தூள் எல்லாம் பிடிக்கும். இதில் இதில் பெரிய மீனாகவே நாங்கள் அப்படியே பொரிச்சு எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்குது. எண்ணெய் வந்து சாரி கொதிச்சுட்டு இதை வந்து நான் போடுறேன் பொரிக்கிறதுக்கு.
இப்போ வந்து நாங்கள் திருப்பி விடுவோம். இருக்கா திருப்பி விட்டால் தான் எங்களுக்கு அந்த பின்னால் இருக்கிறதும் வடிவா வேகி வரும். சின்மீன் வந்து கொஞ்சம் பொறிக்கல பறக்கும் எண்ணெயால் கொஞ்சம் கவனமாக பொரிச்சிடுங்கோ. என்ன சொன்னால் பொரிச்சு ச நாங்கள் சம்பல் போடுறபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் தெரிச்சு பறந்து கொண்டு இருக்குது. நீங்கள் கவனமாக இப்போ மூடி பொரியுங்கோ. நான் வந்து வடியால் இருக்கிறபடியாக நான் மூட இல்லை. எல்லாத்தையும் இப்படி திருப்பி விடுங்கோ. கடுமையாக வேக வேண்டாம், ஓரளவுக்கு பொரிஞ்சா காணும். இப்போ வந்து நாங்கள் எடுத்துடுவோம் பொரிஞ்சிட்டுது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் இது பொரிச்சு எடுத்துட்டேன் மீன் டின்னை. இதை வந்து கொஞ்சம் ஆற வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு உருத்த போகிறோம். உருத்தி போட்டு கையோடைய சுண்டி போட்டு நாங்கள் புட்டி அவிய வைப்போம். இப்போ வந்து எங்கள் நாங்கள் வந்து இப்போ டின் மீனை வந்து உருத்தி எடுத்து போட்டோம். இந்த மாதிரிக்கு உருத்தி எடுங்கோ. இந்த ஆக தூளாக்காமல் இந்த மாதிரிக்கு உருத்தி எடுங்கோ. இப்போ வந்து எனக்கு நல்லா ஆறிட்டுது. இப்போ உருத்தி எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ அடுப்பை வந்து நாங்கள் ஒன் பண்ணிக்கொள்ளுவோம். இந்த அதே டின் மீன் பொரிச்ச சட்டியிலேயே அந்த எண்ணெயை ஊற்றிட்டேன். அது வந்து எங்களுக்கு அந்த கலர் மாறினபடியே அதை நான் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு கொள்கிறேன். கொஞ்சமாக விட்டால் காணும். இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தான். இதுக்குள்ளே கடுகு சீரகம் ஒன்று நீங்கள் போட தேவையில்லை. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இது இன்னும் கொதிக்க இல்லை, ஆனால் அப்படி கொதிக்க கொஞ்சம் சரியாக வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து வேகிக்கொண்டிருக்குது. இப்போ வந்து நாங்கள் கருவேப்பிலையே போட்டுக்கொள்ளுவோம். எண்ணெய் வந்து கிணக்கு எண்ணெய் நீங்கள் விடாதீங்கோ. என்னென்னு சொன்னால் அதுவும் படிவா டின் மீன்லேயும் எண்ணெய் தானே. அதனால் வெங்காயத்தை மெல்லிய எண்ணெயில் வதக்கினா காணும். இந்த மாதிரிக்கு வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் தக்காளி பழம் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன் தானே, அதை அதை போட போகிறோம். அதை போடுறதுக்கு முன்னே பச்சை மிளகாயை போட்டுக்கொள்கிறேன். அதே முறுக்காய் இப்படி வதக்கி விட்டுட்டு அப்புறம் நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வடிவா அவியட்டுகும். இந்த தக்காளி பழத்தை வந்து ந நசிச்சு நசிச்சு நீங்கள் விட வேண்டாம். இப்படி இருந்தால் தான் எங்களுக்கு டேஸ்டாக இருக்கும். இந்த தண்ணி பதம் போகும் மட்டும் வதக்கி விட்டால் எங்களுக்கு காணும். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த தண்ணி வந்து நீங்கள் நடு அந்த அதுக்குள்ளே வர நாற்றுகள் அதில் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ இந்த விந்துக்களை. மற்றும்படி வேறு நீங்கள் தண்ணியாக உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அதை எடுத்துக்கொள்ளுங்க. மற்றும்படி தேவையில்லை. இப்போ வந்து எங்களுக்கு இதுவும் ரெடி ஆகிடுது. பாருங்க பாருங்க, தண்ணி ஒன்றுமே இல்லை, இந்த எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை. இந்த நேரம் பார்த்து இந்த டின் மீனை கொட்டிக்கொள்கிறேன்.
பாருங்க, வந்து வடிவாக பிரட்டி விடுவோம். இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த தக்காளி பழம் வெங்காயம் அதுகளுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்வோம். டின் மீனுக்கும் போட்டபடியாக கணக்க போட வேண்டாம். ஓகே, எங்களுக்கு காணும். அதோட வந்து மிளகு சீரகம், மிளகு சீரகத்தையும் போட்டுக்கொள்கிறேன். மிளகு சீரகம் நல்ல டேஸ்ட்டுக்காகத்தான். இந்த வெட்டுத்தூள், வெட்டுத்தூளை நீங்கள் அளவாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. வடிவாக வந்து கலந்து விடுவோம். வெட்டுத்தூளை காணாட்டா நீங்கள் போடுங்க. பச்சை மிளகாயும் போட்டபடியாக எனக்கு தேவையில்லை. இவ்வளோ தான். நம்ம அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்ளலாம். அடி பிடிக்காமலுக்கு இது எடுத்தால் சரி. எங்களுக்கு சூப்பரான மீன் சம்பல் ரெடி ஆயிட்டுது. எங்களுக்கு மீன் சம்பலும் ரெடி ஆயிட்டு பிறக்குவோம். நல்லா அந்த மாதிரி பாருங்க, தண்ணி ஒரு ஈரப்பதம் ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா? இதை மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சோஸ் ஒன்றும் போ விட தேவையில்லை. இது ஒரு வித்தியாசமான சம்பல். பச்சையாக போடுறதை விட இப்படி ஒரு சம்பல் ஒன்றை போட்டு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையாக அந்த மாதிரிக்கு நான் தயாரிச்சிட்டேன். இப்போ வந்து இதை ரக்கி வைப்போம். இங்கே பாயண்டோடைய நிலத்திலாம் வைக்க உருவிடும் பாய். இப்போ வந்து நாங்கள் இந்த தண்ணியை வச்சு கொள்வோம். இந்த புட்டுப்பா இந்த சாரி குழல் புட்டு பானை தண்ணியாக கொதிக்கட்டுக்கும் திருப்போம். இல்லை நான் கொதிக்க வச்சேன்னா மெல்லிசாக கொதிக்குது. வந்து கொதிக்கட்டுக்கு நாங்கள் புட்டை வச்சு கொள்ளுவோம். இந்த ஒரு இதை அதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ இதை பார்ப்போம். ஒருக்கா கொண்டு வாங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த ரவையை பார்த்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரக்கறியில் கிடந்த ஈரம் எல்லாம் ஊறி சூப்பராக எங்களுக்கு வந்திருக்கு. தற்சமயம் உங்களுக்கு கணக்கு இல்லாமல் நீங்கள் ரவையை போட்டுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதுக்குள்ளே கொஞ்சமாக சொ மெல்லிசாக சொட்டு சுடு தண்ணியை விட்டு நீங்கள் பிணைஞ்சிடுங்க. இப்போ எனக்கு வந்து நான் கூட லீக்ஸல் கேரட்டுகள் போட்டபடியாக எனக்கு இந்த ஈரப்பதம் காணும். பாருங்க, உங்களுக்கே பார்க்க தெரியுது. இந்த பத்து நிமிஷம் வச்சபடியாக எங்களுக்கு நல்ல பதமாக வந்துடுது. பாருங்கோ, சூப்பர் பதம். என்ன தேங்காய் பூவில் ஈரம் இருக்கும், லீக்ஸில் ஈரம் இருக்கும், கேரட்டில் ஈரம் இருக்கும், வெங்காயத்தில் எல்லாம் அவிய எங்களுக்கு சரியான பதத்தில் வரும். இப்போ வந்து எங்களுக்கு மாரடியாக ஆயிட்டுது பார்த்தீங்களா? இவ்வளோ தான் வேலை. இதோட அந்த சம்பளையும் வச்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது சரி ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போ தண்ணி கொதிக்க நாங்கள் குழல்ல போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் குழல்ல போட்டுக்கொள்வோம். தண்ணி நல்லா பொங்குது, கொஞ்சம் பொங்கி தண்ணியும் இதுக்குள்ளே வந்துடுது இந்த குழலுக்குள்ளே. ஓகே, இப்போ வந்து நாங்கள் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ளே வந்து தேங்காய் ஒன்றுமே நீங்கள் இதுக்குள்ளே போ இதுக்குள்ளே போட தேவையில்லை. குழல்களுக்குள்ள நாங்கள் முதலண்டா கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் மா கொஞ்சம் அப்படி அப்படி போடுறோம். நாங்கள் இதுக்கு வந்து எல்லாமே நான் கலந்துட்டேன். இதை வந்து இப்படியே போட்டுக்கொள்ளுவோம். இந்த பாருங்கோ, இப்படி அள்ளி போட வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை ஃபுல்லாக போடுவோம். இப்படியே நாங்கள் மூடி வச்சு கொள்ளுவோம். அப்படி அமர்த்தாமலுக்கு வச்சா தெண்டை பாடில் அவிஞ்சாம வந்து வரும். இப்போ வந்து நாங்கள் வச்சுட்டு மூடியை மூடிக்கொள்ளுவோம். நம்ம அவியாட்டுக்கும் அவிஞ்சதுக்கு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் ரக்கி கொள்ளுவோம். பார்ப்போம் அவிஞ்சிட்டு கொண்டு. ஓகே, எங்களுக்கு சூப்பராக அவிஞ்சிடுது பாருங்கோ. வாவ், பார்த்தீங்களா? குழல் புட்டுண்டா குழல் புட்டுத்தான் சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இதை நாங்கள் இதை தட்டி எடுத்துக்கொள்வோம் இல்லைம்மா. இப்போ வந்து பாருங்க, குழல் புட்டெல்லாம் ரக்கிட்டு என்னன்னு சொன்னால் இந்த தட்டு இருக்குது தானே, இந்த தட்டு எடுக்கக்குள்ள டக்குன்ட்டு அது உடைவட்டு போச்சு. அவ்வளோதான் பிரச்சனை. இதுக்கு நான் அப்புறம் எண்ணெய் பூசிட்டேன். நீங்கள் எண்ணெயை பூசி போட்டு ஏன்னங்கோ பிரச்சனை இல்லை. அது உடைபட்டாலும் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு புட்டா வெஞ்சா சரி, இருந்தாலும் உங்களுக்கு பார்க்க தெரியுது தானே, சரியான காற்று மடிக்குது. இப்போ வந்து நாங்கள் திருப்பியும் மற்ற மாவையும் போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் அவிய வச்சு கொள்ளுவோம். வடிவாக மூடி விடுவோம். கொஞ்சம் கூட்டி விடுவோம். என்னென்னு சொன்னால் அடுப்பு அப்படின்னு டக்குண்டு அவிஞ்சிடும். பார்த்தீங்களா? சூப்பராக எங்களுக்கு ரவை புட்டு ரெடியாக இருக்குது. சும்மா கலரும் அந்த மாதிரி கிடக்கு. இனிமேல் அதுவும் அவிய விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாங்கள் மற்றதையும் அவிஞ்சிட்டு வந்து பார்ப்போம். பாவ், அவிஞ்சிட்டு போல இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இந்தா இப்போ ஒட்டையில் பாருங்க, முதல் தான் இதுக்கு எண்ணெயை பூசா அவங்கள்ட்ட ஒட்டிட்டுது. இப்போ வந்து எங்களுக்கு ஒட்டையில். இப்போ நாங்கள் கிடக்கிற மீதியையும் போடுவோம். சூப்பராக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் அவிச்சு சாப்பிடுங்க. சூப்பர், நல்ல சொப்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் எங்களுக்கு வந்திருக்குது பாருங்க. இனிமேல் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் போட்டோ வச்சு போட்டு இனிமேல் சாப்பிட ரெடி பண்ணிடமுண்டா சரி. என்னன்னு சொன்னால் இந்த மீண்டின் சம்பல் இருக்குது தானே, அது இனி இல்லையன்ற டேஸ்ட்டே தரும் இந்த புட்டுக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்யுங்கோ. பார்த்தீங்களா? ஓகே, எங்களுக்கு முடிஞ்சுது. இனிமேல் நாங்கள் இதே மாதிரி விற்போம் வச்சு. ஓகே, எட்டுக்கும் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் புட்டெல்லாம் அவிச்சு முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி ரவை புட்டு பார்த்தீங்களோ சூப்பராக இருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டின் சம்பளை பாருங்க, நல்லா வடிவாரி நல்லா சொறு சொறுப்பாக வந்துடுது. பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இவருக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். இது வந்து பெரிய கட்டி தானே, பார்ப்போம். கொஞ்சம் சி அரைவாசியை வச்சு போட்டு போடுதா, அரைவாசியை வச்சு கொடுத்துட்டு நாங்கள் இந்த சம்பளையும் போட்டு கொடுப்போம்.
அரைவாசி காணும்.
ரைட், காணும்.
நாங்கள் சாப்பிட பார்த்து சொல்லுங்க. நானும் ஒரு சின்ன கட்டியாக எடுப்போம். எனக்கு இப்போ இந்த கிணக்க இது பாப்போம். அவரை தான் கேட்கணும் எப்படி இருக்காண்டு. உண்மையா நல்லா இருக்கு, நான் பார்க்கவே சூப்பராக கிடக்கு. என்ன இதுக்கு பொருத்தமாக கிடக்கும் இந்த புட்டுக்கு இந்த ஜம்பல்.
மீண்டின் மீண்டின் சம்பல் வந்து நல்ல ஒரு தரமாக்கல, நல்ல சூப்பராக.
கண்டு இந்தா உருத்த போகிறேன்னு பாருங்க வா. இந்தா எப்படி சொப்டா வந்திருக்கண்டு பாருங்க ரவ்வை. சொன் நீங்கள் உண்மையாக சொல்ல மாட்டீங்க, வெள்ளை புட்டுன்னு தான் சொல்லுவீங்க. அப்படி டேஸ்ட்.
ஆ, வெள்ளமா புட்டுன்னா சொல்லலாம்.
ஏன்னா வெள்ளமா புட்டுண்டா இதை பார்க்க சொல்லலாம்.
ம்,
ஆனா வெள்ளம் நான் சொன்னது என்னன்னு சொன்னா வெள்ளமா புட்டுன்னு தான் சொல்லுவீங்கன்னு சொல்றேன்னு நான் இதை பாப்போம்.
மீண்டின் வந்து நெத்தலி பொரியல் மாதிரி டேஸ்டாக இருக்கும். ஆ,
என்ன நல்ல டேஸ்டாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு. கிட்டத்தட்ட உப்பு மாண்ட சேப்பு மாடிக்குது. உப்பு மாட்ட சேப்பு மாடிக்கலையே அடிக்குது.
எல்லாத்தையும் விட அந்த கருவாட்டு இதுதான் அந்த முன்னுக்கு நிற்குது.
என்னண்டு
நல்ல டேஸ்டாக இருக்கு.
கருவாடை மீன்
கருவாடில் மீன் சூப்பராக. அதான் அந்த அதான் நல்ல பதம் நல்ல இதமாக வந்துருக்கு நல்லா.
அந்த உப்புமாக்கு வந்து எண்ணெய் விட்டு சேர்க்காம கிண்டி வேணுமே அந்த மாதிரி கிடக்குற சூப்பராக.
ஆ, அது ஒரு நாளை செய்து காட்டணும் என்ன, உப்புமா பொறிக்காமல் அவிச்சு செய்கிறேன்.
ம் அது நல்லா காத்தடிக்குது. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது. என்னன்னு சொன்னால் சாப்பிடு சாப்பிடு கதை சாப்பிடா கடிச்சு விட்டுரும் பிடிச்சி. உண்மையா சூப்பர்.
நீங்களும் வீடியோ பார்க்குற எல்லாரும் எங்களோட சாப்பாடெல்லாம் இடத்துல செய்து பார்த்து சாப்பிடுவோம்.
நான் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க வா. உண்மையா சூப்பராக இருக்கு. நடுவே வந்து எல்லாம் ஒரே மாதிரி சாப்பிடலாம். அதானா சூப்பராக இருக்கும். ஓகே, நாங்கள் இனிமேல் சாப்பிட போகிறோம். வீடியோ முடிச்சு கொள்வோமே.
ம்,
இனிமேல் இப்போ இதில் நாங்கள் சாப்பிட்றோம். இன்னும் சின்னாக்களுக்கு சாப்பாடு அவர் தம்பி அங்கே நின்று அவர் எங்கட பெரிய மாம்பழத்தை உண்டை வெட்டி சாப்பிட்டு பேசாம இருக்கிறார். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.